அண்ணாவோடு பயணித்த நாவலர் நெடுஞ்செழியன்ல இருந்து, நாஞ்சில் மனோகரன்ல இருந்து, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன், ராஜாராம், காளிமுத்து என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள், திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக அந்த கட்சி இருந்த காரணத்தினாலதான் கலைஞரை அவர்களால் எதிர்கொள்ள முடிந்தது. கலைஞரினுடைய மேடை பேச்சுக்கு பதிலடி கொடுப்பதற்கோ, அறிக்கை போர் நடந்த போது முரசொலியிலே ஒரு அறிக்கை வந்துருது, அல்லது வந்து அன்றைய காலகட்டத்திலே முக்கியமான அறிக்கைகளை கலைஞர் சொன்ன போதெல்லாம் அதற்கு எதிர் அறிக்கையை வெளியிடக்கூடிய அளவுக்கு அறிவாற்றல் மிக்கவர்கள், திங்க் டேங்க் வந்து அதிமுகவிலே இருந்தது. ஆனா ஜெயலலிதா என்ன செய்தார்கள் என்றால், தான் வந்து சட்டமன்ற தேர்தலிலே தோற்கிற போது திருநாவுக்கரசு ஜெயித்து விட்டார், KKSSR ஜெயித்து விட்டார், தாமரைக்கனி ஜெயித்து விட்டார். அப்ப தானே தோற்கிற போது, தனக்கு பர்கூரிலே தோல்வி வருகிற போதெல்லாம் இவர்கள் ஜெயிக்கிறார்கள் என்று சொன்னால் தலைமைக்கான அந்த மதிப்பு இல்லாமல் போய்விடும் என்பதற்காக என்ன செஞ்சாங்கன்னா, எனக்கு கண்ணு தெரியலன்னா மற்றவன் கண்ணை பூராமே தோண்டி எடுன்னு சொன்னது மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரையுமே ஞான சூன்யங்களை மட்டுமே வைத்துக் கொள்வது என்கிற ஒரு அடிப்படையில் தற்குறிகளை, தருதலைகளை, தான் தோன்றிகளை, ரொம்ப வந்து கல்வி அறிவற்றவர்களை எல்லாம் முதன்மைப்படுத்தி இரண்டாம் கட்ட தலைவர்களாக கொண்டு வந்தாங்க. அதனுடைய விளைவு தான் ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் எல்லாம் மோடி எங்கள் டாடி என்று பாட்டு பாடக்கூடியவர்கள் எல்லாம் கட்சியின் முதன்மை பொறுப்பாளர்களாக மாறினார்கள். இந்த தற்குறி கூட்டத்தினுடைய வரிசையிலேயே மாபெரும் தற்குறியாக இருந்த 30வது இடத்திலே இருந்த முதன்மை இடங்களுக்கெல்லாம் வரவே முடியாமல் இருந்த edappadi palanisamy யை கூவாத்தூரிலே வந்து குலுக்கல் முறையிலே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்.